வணக்கம், நான் இதயபிரவி பிரசாந்த், இளம் தலைமை கழக பேச்சாளர். இன்னைக்கு மதுரையில் பிஜேபி கட்சி இந்து முன்னணி இணைந்து ஒரு அரசியல் மாநாடு நடத்துனாங்க. என்னடா எடுத்தோடனே அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு முருகருக்காக மக்களை திரட்டி ஒரு மாநாடு நடத்தலாம்னு தீமை கையில் எடுத்து, ஆனால் முழுக்க முழுக்க அரசியல் மாநாடை மட்டும் நிகழ்த்தின ஒரு மாநாடை தான் இன்றைக்கு நடந்த மாநாடை நான் பார்க்குறேன். அதற்கு முன்னாடி மதுரை எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னா, இங்கே வந்து மத நல்லிணக்கத்துக்கு பேர் போன ஊர் மதுரை. ஏன்னா முருகர் மாநாடுக்கு இந்துக்களை ஒன்று கூடுங்க, இந்துவோட ஒற்றுமையை வெளிப்படுத்துங்க. அதுவும் குறிப்பாக வந்து இந்துக்களுக்கு வந்து இங்கே தமிழ்நாடு அரசு, ஆளும் திராவிட மாடல் அரசு, திமுக கழகம் வந்து துரோகம் பண்ணுது அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக இந்த இன்றைய மாநாட்டில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க வந்த எல்லாருமே. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் வழிபாடுக்கு உண்மையிலே தமிழ்நாடு பேர் போன ஊர் தான். அதில் எந்த மாற்று கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். இங்கே எல்லாருக்குள்ளேயுமே ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த இறை நம்பிக்கை ஒவ்வொரு விதமாக மாறுபடும். ஒவ்வொருமே தனக்கு தகுந்தாப்புல அந்த மத நம்பிக்கையையும் அந்த இறை நம்பிக்கையையும் ஏற்றுப்பாங்க. இப்போ எனக்கு சாமி கும்பிட பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து அலகு குத்துறதோ இல்லை வந்து தீச்சட்டி எடுக்கிறதோ இல்லை தீ மிதிக்கிறதோ என்னால் பண்ணவும் முடியாது. நான் அது பண்ணவும் மாட்டேன். நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, என் உடலை வருத்தி நான் வந்து எந்த இடத்துலையும் கடவுளை வேண்டணுமே அப்படின்னு நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா எந்த கடவுளுமே அப்படி விரும்பலை, எந்த கடவுளும் அதை சொல்லலை. கடவுள் அப்படின்னாலே நம்ம கண்ணுக்கு முன்னாடி காட்சி தராது. ஆனால் நம்ம அந்த கடவுளுக்கு செய்கிற தொண்டின் மூலியமாகவும் இல்லை நல்ல எண்ணத்தோடையும் நல்ல மனசோடையும் இருந்தாலே கடவுள் நம்ம முன்னாடி காட்சி தருவார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு தொடர்ந்து இருக்குது. அதுவும் மதுரை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தொடர்ந்து அரசியல் நகர்வுக்கு மதுரை வந்து தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஊராக ஒரு மாவட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து கம்யூனிஸ்ட் மாநாடு போட்டாங்க, திமுகவோட பொதுக்குழு கூட்டம் மதுரையில் கூடிச்சு, அமித்ஷா சமீபத்தில் வந்து தன்னோட பாஜக நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்கு மதுரைக்கு வந்தார். இப்போ இந்த முருகர் மாநாடு நடக்குது. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை பேசப்படக்கூடிய ஒரு அரசியல் நகர்வாக இருக்கிறது. ஒரு மதுரையில் பிறந்த மதுரை வாசியாக எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இந்த மாநாடை நான் எப்படி பார்க்குறேன், இல்லை மாநாடுக்கான கருத்தியல் தான் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல தமிழ்நாடு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த மூவரும் இந்த மூன்று மதங்களும் சேர்ந்து ஒருங்கிணைப்பாக ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழ்கிற ஒரு ஊர். இந்த ஊரில் வந்து இப்போ இந்துக்கள் நாங்கள் முருகர் மாநாடு போட்டோம், இதே ஒரு முஸ்லீம்கள் மாநாடு போட்டாலோ இல்லை ஒரு கிறிஸ்தவர்கள் மாநாடு போட்டாலோ இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுவீங்கன்னா நான் கண் நாங்கள் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். காரணம் என்ன அப்படின்னா, முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தன்னோட மதத்தை பரப்புறதோ இல்லை தன்னோட மதம் சார்ந்த விஷயங்களை பேசுகிறதோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மதத்தில் ஏதாச்சும் அரசியலும் இல்லை ஏதாச்சும் வந்து மதத்தை சீர்குலைக்கிற மாதிரி இங்கே இருக்க நல்லிணக்கத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வர்ற மாதிரி பேசினா நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போட தான் செய்வோம். நாங்கள் கண்டிப்பாக எங்களோட கருத்துக்களை சொல்ல தான் செய்வோம். அதுவும் தமிழ்நாடு இறை நம்பிக்கையில் எப்பேற்பட்ட ஊர் அப்படின்னா, இன்றைக்கும் நீங்கள் வாங்க, மதுரை சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும், மீனாட்சி அம்மன் கோயிலோட அந்த திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒன்பதுலேருந்து பத்து நாட்களுக்கான திருவிழாவாக இருக்கட்டும், இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க டெய்லி ஏதோ ஒரு இடத்துல திருவிழாக்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி நடக்கிற திருவிழாக்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து இது இந்துக்களுக்கான திருவிழா, இது சங்கிகளுக்கான திருவிழா நாங்கள் சொல்லலை. ஆனால் இந்த மாநாடை இது சங்கிகளுக்கான மாநாடு, இது சங்கிகள் கூடுற கூட்டம்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விளக்கத்தை என்னால் சொல்ல முடியும். என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, இன்றைய இன்னைக்கு நடந்த மாநாட்டில் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னு ஒரு மதத்தை தூண்டுற விதமாக பண்ணும்போது பாஜகவோட கொள்கையே அப்படின்னா என்னன்னா, இந்த தேசம் வந்து இந்து தேசம், இது பாரத தேசம், இது வந்து பாரத மாதா அப்படின்ற அந்த மனு தர்ம அடிப்படையில் ஒரு ஆட்சி செய்கிற ஆட்சி தான் நரேந்திர மோடியோட ஆட்சி. அந்த ஆட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிறுபான்மையினர், அதாவது கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் வாழக்கூடாது, வெறும் இந்துக்கள் மட்டும்தான் இங்கே வாழணும்னு ஒரு கால் தோன்றித்தனமான ஒரு புத்தியோட செயல்படுறது தான் நரேந்திர மோடியோட அரசு. அந்த பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான மதங்களை முன்னிறுத்தி அந்த மதங்களுக்கு கடவுள்களை பயன்படுத்தி தன்னோட செயல்பாடுகளை செய்யுதே தவிர்த்து ஒருபோதும் அந்த மதங்கள்னால மக்களுக்கு ஒரு அவேர்னஸையோ இல்லை வந்து ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ இதுக்கு முன்னாடி வந்து திருப்பரங்குன்றம் மலையில் நடந்த பிரச்சனை பேசப்படக்கூடிய பொருளாக மாற்றினதுக்கு காரணமே இங்கே இருக்கிற இந்து முன்னணி, இங்கே இருக்கிற பிஜேபி சங்க பரிவார கூட்டம் தான். ஏன் அப்படின்னா, அதாவது நீங்கள் அழகர் கோயிலுக்கு வாங்க, பாண்டி கோயிலுக்கு வாங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே கெடா வெட்டி பொங்கல் வச்சு சாமிக்கு வழிபாடு பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் திருப்பரங்குன்றம் மலையில் ஆல்ரெடி வந்து அங்கே வந்து மேலே வந்து ஒரு முஸ்லீமுக்கான ஜமாத்தோ ஒரு சமாதியும் ஆல்ரெடி அங்கே இருக்க தான் செய்யுது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வழிபாடை அங்கே பண்ணிக்கிறாங்க. இந்துக்கள் அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு வழிபாடை பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே அது வந்து கந்தர் மலையா இல்லை சிக்கந்தர் மலையான்ற அந்த பேசப்படக்கூடிய பொருளை இவங்களே தூண்டுவாங்க. அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரியான உளறலை ஒப்பாரியை வச்சு ஏதாச்சும் ஒரு வகையில் அரசியல் செய்கிறத தொடர்ந்து பிஜேபி தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொன்று, அவங்களுக்கு வேறு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியாது. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கட்டமாக ஆய்வு நடந்திருக்கு. கீழடி ஒரு தொன்மையான ஒரு எத்தனையோ தகவல்கள், எத்தனையோ நம்ம மரபுகளுக்கு எத்தனையோ வந்து சுவடுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்ட சுவடுகளை பற்றி பிஜேபி கட்சி ஒரு டைம் கூட சரி இது நமக்கான ஒரு தளம், தமிழர்களோட மரபு, தமிழர்களோட நாகரிகம், இதை வெளிக்கொணர்றதுக்கு நம்ம வந்து ஆளும் ஒன்றிய அரசுக்கிட்ட நம்ம முறையிடலாம் அப்படின்ற எந்த ஒரு கூற்றுமே நீங்கள் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். மதுரையில் அரிட்டாப்பட்டி மலையை வந்து சுரங்கம் அமைக்கிறதுக்காக அங்கே வந்து டங்ஸ்டன்ற ஒரு மூலப்பொருளை எடுக்கிறதுக்கான அத்தனை முயற்சியும் பண்ணாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் வெகுண்டு எழுந்தாங்க. ஆளும் திராவிட மாடல் அரசு அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அவங்க போராட்டத்துக்கு. இதே இது ஸ்டெர்லைட்டில் நடக்கும்போது அப்போ இருந்த அதிமுக அரசு அவங்களோட போராட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கல. அப்போ கிட்டத்தட்ட ஒன்பது பேரை சுட்டு கொல்லும்போது கூட அப்போ இருந்த திரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி வந்து எனக்கு தெரியாது, நான் தூங்கிட்டு இருந்தேன், இப்போ தான் பார்த்தேன், மூன்று பேரை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை தான் ஒரு பத்திரிகையில் கொடுத்தாரு. ஆனால் திரு தளபதியார் வந்து நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் ஆலையே அமைக்கப்பட விட மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மக்களோட துணை நிற்கிற அரசு தான் நல்ல அரசு, மக்களுக்கு எதிராக நிற்கிற அரசு நல்ல அரசு இல்லை. அப்படி பார்த்தா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றதுல திராவிடம்ன்ற பேர் இருக்குது. இன்னொன்று எம்ஜிஆர் வந்து பெரியாரோட அண்ணாவோட வழித்தோன்றலாக தான் கட்சியவே உருவாக்குனார். குறிப்பிட்டு திமுகவை எதிர்த்து தான் ஒரு கட்சியை உருவாக்குனார். என்னதான் திமுகவை எதிர்த்து கட்சியை உருவாக்குனாலும் திராவிட சித்தாந்தங்களையும் திராவிட கொள்கைகளையும் இங்கே எல்லோருக்கும் எல்லாம்ன்ற ஒரு அடிப்படை தத்துவத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவும் இயங்குச்சு. அப்படிதான் இயக்கப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு வந்து சூரனை வந்து எப்படி வந்து முருகன் வதம் செஞ்சாரோ அந்த மாதிரி திராவிடத்தை அழிக்கிறதுக்கு தான் அந்த முருகன் மாநாடு பகிரங்கமாக நோட்டீஸ் ஒட்டப்படுது. அப்பேற்பட்ட ஒரு மாநாடுக்கு இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த ஒரு பெரிய பெரிய தலைக்கட்டுகளாக ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், ராஜேந்திர பாலாஜியாக இருக்கட்டும், ராஜன் செல்லப்பா போன்ற அதிமுகவோட முக்கிய நிர்வாகிகள் ஃபுல்லாக அங்கே போய் உட்காந்து பல் இழிச்சிட்டு வரும்போது இது என்ன மாதிரியான சூழல் அதிமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இயங்குதுன்றதை நான் மக்களோட பார்வைக்கே விட்டுறேன். அதுவும் தமிழ்நாடு பேசப்படுற நிறைய விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற பிஜேபி எப்படி வந்து தமிழ்நாடு அரசை, திராவிட மாடல் அரசை, திமுகவை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, திமுக வந்து இந்துக்களை வந்து தவறாக வந்து பயன்படுத்துகிறாங்க, இந்துக்களுக்கான பண்டிகையை கொண்டாட விட மாட்டுறாங்க, திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் வைக்கிறாங்க. அப்படி பார்த்தா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சியுமே செய்யாத ஒரு சாதனையை திமுக தான் செஞ்சுருக்கு. என்னென்னா கிட்டத்தட்ட கோயிலோட திருப்பணிகளாக இருக்கட்டும், பூஜைகளாக இருக்கட்டும், அந்த அர்ச்சகர்கள் பணியாளர்களோட ஊதியங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சேர்த்து இது வரைக்கும் இந்த நான்கு ஆண்டுகளை மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிகளுக்கு மேலே, சரியாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடின்னு நினைக்கிறேன், அவ்வளோ அமௌண்ட்டை, அவ்வளோ தொகையை தமிழ்நாடு அரசு கோயில்களுக்காக செலவு செஞ்சுருக்கு. அதாவது இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்தில் ஒரு இடத்துல கூட திருவிழாக்கள் நடக்கிறதுக்கோ, கிட்டத்தட்ட அஞ்சு முறை வந்து ஆட்சி செஞ்சிருக்க ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்க ஒரு சூழலில் இது வரைக்கும் எங்கேயாச்சும் மக்களுக்கு வந்து அதுவும் இந்து சார்ந்த இந்து சமயம் சார்ந்த திருவிழாக்கள்லையோ இல்லை இந்து சமயம் சார்ந்த விஷயங்கள்லையோ திமுகன்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பு, திமுகன்ற ஒரு மிகப்பெரிய க கட்சி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை. ஆனால் இவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இவங்க பெரியாரை கையில் எடுத்திருக்காங்க. பெரியார் வந்து என்ன சொன்னார்? கடவுளை வந்து காட்டு மிராண்டின்னு சொன்னார், கடவுளை வழிபடுறவன் முட்டாள்னு சொன்னார். ஆமாம் சொன்னார், கண்டிப்பாக சொன்னார். ஆனால் அவர் என்ன சூழலில் சொன்னார், எதற்காக சொன்னார் அப்படின்னா, ஒரே ஒரு ஆரிய கூட்டத்தின் கீழே, ஒரு மனு தர்மத்துக்கு கீழே நம்மளெல்லாம் சூத்திரன்னு சொல்லி நம்மளை அடக்குறான், நமக்கான உரிமையை கொடுக்க மாட்றான், நமக்கு படிப்புக்கான சூழல் உருவாக்க மாட்றான், குருகுல கல்வியின் மூலமாக வெறும் ஆரியர்களும் வெறும் அந்த ஐயர் ஐயர் அந்த அவாக்களும் தான் படிக்கிறாங்க, நம்மளை படிக்க விட மாட்றான். அப்படி இருக்கிற சூழல்ல நீ போய் கடவுளை வழிபட்டு இரையாகாத. இன்னொன்று, ஏன் வந்து ஹரிஜன மக்கள்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. அப்படி பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இங்கே வந்து நமக்கான உரிமையை பெற்று தந்திருக்காங்க. நமக்கான உரிமையை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு இயக்கம் இல்லை அப்படின்னா இன்றைக்கி நம்மலாம் வந்து எளிமையில் போய் கடவுளை தொழவே முடியாது. என்னடா அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். உண்மைதாங்க, தொழுவதற்கு தான் நம்ம உரிமை கேட்டோம்.
வந்து
ஆனால் நீ கடவுளை தொடுவதற்கும் உரிமை கொடுத்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு மாபெரும் புரட்சிகரமான திட்டத்தை உருவாக்குன ஒரு கலைஞர். கலைஞர் செய்கிற சாதனைகளையும் கலைஞர் செய்கிற திட்டங்களையும் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இங்கே ஓட்டு அரசியலாக வாக்கு அரசியலாக மாற்றுற வேலையை தான் பிஜேபி பண்ணும். அது நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இப்போ நான் பேசுகிறேன், நாங்களாம் ஒரு நாள் கூட நெத்தியில் திருநீர் இல்லாமையோ, நான் க ச சஷ்டி அப்போல்லாம் கிட்டத்தட்ட ஆறு நாள் விரதம் இருப்போம், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போவோம், அழகருக்கு தண்ணி பீச்சுவோம். இந்த மாதிரி எந்த ஒரு விழாக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கோயில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக அதில் முதல்ல நிற்கிறவன் திமுக காரனாக தான் இருப்பான். ஆனால் இவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி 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 மக்கள்கிட்ட ஒரு மூல செலவு செஞ்சு அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது. அப்படி பார்த்தா திமுக தொடர்ந்து மக்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் திட்டங்கள் சார்ந்த விஷயங்களை ஒவ்வொன்றா பண்ணும்போது அங்கே ஒரு பகுத்தறிவு சார்ந்த திராவிடம் சார்ந்த ஒரு சிந்தனை கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழடியோட அந்த அகழாய்வில் அவங்க ஏன் இன்னும் இந்த திட்ட அறிக்கையை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னா, இங்கே வந்து கீழடிக்கான தொன்மையான பொருட்கள் இருந்துச்சு, கிடச்சிச்சு, அப்படிலாம் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க, தமிழர்கள் அப்போ வந்து பெரிய நாகரிக வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால், அதாவது ஈதங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம நாகரிகம் தான் இருக்கிறதுலே தொன்மையான நாகரிகம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
பழைய வேதங்கள்லாம்
அதாவது சரஸ்வதி நாகரிகமாக இருக்கட்டும், இல்லை வேதக்கால நாகரிகமாக இருக்கட்டும், இதெல்லாம் விட நம்ம நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகமாக சொல்லிடுவோம், தமிழர் பாரம்பரியம் தான் தொன்மையான பாரம்பரியம் சொல்லிடுவோன்ற பயத்தில் தான் வந்து பிஜேபி வந்து ஒன்றிய அரசு வந்து அந்த கீழடிக்கான ஆய்வு அறிக்கையை இப்போ வரைக்கும் தாக்கல் செய்ய மாட்றாங்க.
பய
அதுவும் அதற்காக பணிபுரிஞ்ச திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனை வேறு வேறு இடத்துக்கெல்லாம் பணி மாறுதல் செய்கிறாங்க. இதோட தீம் என்ன அப்படின்னா, இங்கே தமிழர்கள் ஒரு தொன்மையானவர்கள், தமிழர்கள் ஒரு நாகரிகமானவர்கள், முன்னாடியே ஆதி காலத்திலேயே ஒரு நிறையா விஷயங்களில் அப்போவே அப்டேட்டடாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கான தகவல் பரிமாற்றத்தை கொடுக்க மறுக்கிற ஒரு அரசாங்கமாக தான் ஒன்றிய அரசு செயல்படுது. ஆனால் இதை எதிர்த்து பிஜேபி வந்து பேச மாட்டாங்க. இதை எதிர்த்து பிஜேபி பேசுகிறதுக்கோ இல்லை அதன் சார்ந்த விஷயங்களை பகிர்றதுக்கோ பிஜேபிக்கு நேரமும் காலமும் இல்லை. இன்றைக்கி வந்து முருகனை முன்னெடுத்து நீங்கள் செய்கிற அரசியலுக்கு மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு தேவை, மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் தொடர்ந்து தமிழ்நாடு அரசை வஞ்சிக்க தான் செய்து ஒன்றிய அரசு. கிட்டத்தட்ட நூறு நாள் வேலை திட்டத்தில் சரி பங்காக தொகையை குறைச்சி தான் கொடுக்க முடியும் இப்போ இருக்கிற காலகட்டங்களில். ஏன்னா ஒன்றிய அரசு அதற்கான நிதியை ஒதுக்கலை. அடுத்து நம்ம மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டால் தான் கல்விக்கான நிதியை ஒதுக்குவோம்னு அதற்கான நிதியையும் ஒதுக்கலை. ஆனால் இதற்கான குரலாவோ இல்லை இதற்கான செயலாவோ எதையுமே வந்து ஆளும் ஒன்றிய அரசை எதிர்த்து இங்கே இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு பிஜேபி நிர்வாகியும் குரல் கொடுக்க மாட்டாங்க. எப்படி குரல் கொடுப்பாங்க? அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஜெண்டா இருக்குது. இங்கே வந்து இந்துக்கள் மட்டும்தான் வாழணும், ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமே இந்து நாடாக மாறணும் அப்படின்ற ஒரே ஒரு அஜெண்டா மட்டும்தான் அவங்க கையில் இருக்குது. அப்படி இருக்கிற சூழலில் அவங்களால வேறு என்ன பண்ண முடியும்?
அதுவும்
இதை இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருகர் மாநாட்டில் அண்ணாமலை வந்து பள்ளிக்கு வர குழந்தைகள் வந்து திருநீர் பூசிட்டு வரணும், அதுவும் வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பள்ளிக்குள்ள எந்த ஒரு மதம் சார்ந்த அடையாளமும் எந்த ஒரு சாதி சார்ந்த அடையாளமும் இருக்கக்கூடாது, பள்ளியில் வந்து எல்லாருமே சமமாக இருக்கணும் அப்படின்னா யூனிஃபார்ம்னு ஒரு சிஸ்டத்தையே கொண்டு வந்தாங்க. அந்த யூனிஃபார்ம்னு ஒரு சிஸ்டத்தில் அவன் அவன் வந்து நெத்தியில் துணீர் பூசிட்டு வர்றதோ இது பண்ணுறதோ அது அவனுக்கு விருப்பப்பட்டு பண்ணிட்டு வரணும். நீங்கள் கட்டாயப்படுத்தி இப்படி தான் இந்தியை கட்டாயப்படுத்தி திணிக்க திணிக்க முற்பட்டீங்க. இப்போ என்னென்னா துணூரை பூசிட்டு வா, ருத்ராட்ச கொட்டையை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறது என்ன வகையான மனநிலையாக இருக்கும்ன்றதை நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். அதுவும் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் ஒன்று சொல்கிறீங்க, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு மாநாட்டில் வந்து அந்த இந்து முன்னணியோட தலைவர் நினைக்கிறேன், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார். அதாவது நாங்கள் இந்த மாநாட்டுக்கான மொத்த செலவினங்களையும் பொதுவெளியில் காமிக்கிறோம், இந்து சமய அறநிலைத்துறை இது வரைக்கும் வந்த நிதியையோ இல்லை வேறு யாராச்சும் கொடுத்த நிதியையோ இல்லை கோயில் சார்ந்த விஷயங்களுக்கு செலவினம் பண்ணுங்களோ உங்களால் காமிக்க முடியுமா அப்படின்னு.
எங்கேயோ
உங்களுக்கு செலவினம் தான் பிரச்சனையா இல்லை அதை திமுக செய்யுதுன்ற பிரச்சனையா? தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலைத்துறைனே ஒரு துறை இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எந்த வகையான ஏற்புடையதாக இருக்கும்? அப்படி பார்த்தா இன்றைக்கும் தமிழ் தமிழ்நாட்டில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லி அந்த ஓதுவார்களாக இன்றைக்கும் பணியமர்த்தப்படுற எத்தனையோ மா வே வெவ்வேறு சாதியினரை சேர்ந்தவங்க இன்னைக்கு கோயிலில் போய் ஒரு ஓதுவார்களாக போகும்போது கூட அங்கே இருக்கிற ஐயர்வாள் கொடுக்குற டாமினேஷனில் அவங்களால அதை பண்ண முடியலை. அது எவ்வளோ பெரிய சீர்கேடு. ஏன் கடவுளை வந்து அவங்க தான் தொடணுமா, நம்மளாம் தொடக்கூடாதா? கடவுள் அப்படி எதுவும் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரா? இங்கே வா, நீ அவா, நீ நீ தொடு, யாரையும் தொடு, யாரையும் தொடக்கூடாதுன்னு கடவுள் சொல்லியிருக்காரா? அப்படி சொன்னால் அவர் கடவுளே இல்லை. கடவுள் என்பவர் எல்லோருக்கும் சமமானவர். கடவுள் என்பவர் எல்லோருக்கும் பொதுவானவர், ஒரு நம்பிக்கைக்குரியவர். அப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரிய ஒரு கடவுளை இவர்கள் மட்டும்தான் தொட முடியும்ன்ற அந்த மனு சாஸ்திரத்தை யார் கொண்டு வந்தா? அது அதைத்தான் எதுக்குது திமுக. அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் அதை எதுக்குறனால திமுகவுக்கு என்ன கிடைச்சிட போகுது? ஒன்றும் இல்லை. அதை எதுக்குறனால தான் இன்னைக்கு எல்லாரும் சமமாக அவனோட மேலே நம்மளால் படித்து மேலே வர முடியுது. இல்லை அப்படின்னா நம்மளாம் வந்து ஒரு குடையின் கீழே நம்ம வந்து அடப்பட்டு ஒரு கோழி மாதிரி, ஒரு அடிமை மாதிரி நம்ம கிடந்திருப்போம். அதை மீறி அதற்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு கட்சியை உருவாக்கப்பட்டுச்சு. பெரியார் வந்து தன்னோட சிந்தனைகளையும் தன்னோட கருத்துக்களையும் எவ்வளோ ஆழமாக செயல்படுத்தினாலும் அண்ணாக்கு அந்த நேரத்தில் தோணுனது, நம்ம அரசியல் படுத்தினா தான் நம்ம வந்து இதை வந்து ஒரு திட்டமாக அறிவிச்சா தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம வந்து ஆளும் அரசாங்கத்தின் மேலே நம்ம உட்கார்ந்தா தான் நம்மளால் இதை பண்ண முடியும்னா அண்ணா வந்து பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை தோற்றுவிச்சார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பாருங்களேன், தமிழரோட பண்பாடையும் தமிழரோட நாகரிகத்தையும் சீர்குலைக்கிற விதமாக தான் ஒன்றிய அரசு செயல்படும். நீங்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையுமே நம்மளை அடித்து நம்மளை மிதிக்கிறதுக்கான வேலையை தான் ஒன்றிய அரசு செய்யும். ஆனால் பிஜேபி கட்சிக்காரனுக்கு யாருக்குமே அது வந்து புரியாது. இல்லை, ஒன்றே ஒன்று, நீங்கள் முருகர் மாநாடு போடுங்க, இல்லை அடுத்து சிவனுக்கு ஒரு மாநாடு கொண்டாடுங்க, இல்லை அடுத்து காளி சூரின்னு யாருக்கு வேணாலும் மாநாடு கொண்டாடுங்க, தப்பே இல்லை. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே தன்னோட மதத்தை முன்னிறுத்தி தன் மதம் சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அந்த மதத்தில் அவங்க மட்டும்தான் இருக்கணும், அவங்க மட்டும்தான் செயல்படணும் அப்படின்ற ஒரு மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரியான செயல்பாடை தயவு செய்து பண்ணாதீங்க. சகோதரத்துவமாக இங்கே வந்து எல்லாரும் சரிக்கு சமமாக வாழ்கிற ஒரு கூட்டம் தான் தமிழ்நாடு. அதுவும் கடவுளை வந்து உங்கள் வசதிக்கு பயன்படுத்தாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. அதாவது ஒரு கடவுளோட புனிதம் கெட்டுரும், கருவறைக்குள்ள இருக்கிற கடவுளை வீதிக்குள்ளே கொண்டு வர மாட்டோம்னு ஒரு உற்சவர் மூலவர்னு தனித்தனியாக பிரித்து சாமியை வீதிக்கு கொண்டு வரீங்க. இங்கேருந்து கொண்டு போகிற சாமியை, அதாவது அழகர்லாம் அங்கேருந்து கிளம்பி இங்கே வருவார், திருப்பி இங்கேருந்து கொண்டு போகிற அழகரை உள்ளே கூட கொண்டு போக மாட்டாங்க. வெளியிலே வச்சு கை கால் அமுக்கி விட்டு வெளியிலே வச்சுருப்பாங்க. வச்சு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் உள்ளே உள்ள ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தேரோட்டம் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த சாமி சிலையவே கொண்டு போய் உள்ளே வைப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவர் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தார், தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீட்டுன்ற வார்த்தையை உடைக்கணும் அப்படின்னா இங்கே திராவிடம்ன்ற வார்த்தை தொடர்ந்து இருக்கும். அதாவது எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒன்றுன்னு சொல்கிறேன், திராவிடம்னா என்ன அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. திராவிடம்னா வேற ஒன்றும் இல்லை, ஆரிய கூட்டம் எதெல்லாம் வேணும்னு சொல்கிறதோ அதை திராவிடம் வேணான்னு சொல்லும்.
ஆரிய கூட்டம் எதெல்லாம் வேணான்னு சொல்லுதோ அதை திராவிடம் வேணும்னு சொல்லும். அதாவது அவாக்களுக்கு எதெல்லாம் வேணாமோ அதெல்லாம் எங்களுக்கு வேணும், அவாக்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். ஒரு இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அவாக்கள் வந்து நாங்கள் மட்டும்தான் சாமியை தொட்டு சாமியை முன்னாடி முத இடத்துல நின்று நாங்கள் வந்து சாமிக்கு உண்டான ஆராதனைகளை பண்ணுவோம்னு அவங்க வேணும்னு சொல்கிறாங்க. அது எங்களுக்கு வேணாம். எல்லாருக்குமே உரிமை இருக்குது, நீ மட்டும்தான் அதை பண்ணணும் அப்படின்ற அந்த உரிமையை எடுத்துக்க கூடாது. எல்லாருக்குமே அந்த உரிமையை கொடு. ஏன் உனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கா? உனக்கு இருக்கிற அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய் தானே எங்களுக்கும் இருக்குது. உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, நீ மட்டும்தான் அதை பண்ணணும், நாங்களாம் அதை பண்ணக்கூடாதுன்ற அந்த சிந்தனையை விளைக்கிற இந்த ஆரிய கூட்டத்துக்கு துணை போகிற பிஜேபி தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை மாநாடு போட்டாலும் சரி, இன்னும் எத்தனை கொக்குரல் கொடுத்தாலும் சரி, இங்கே அவங்களால கால் ஊன்ற முடியாது. இன்னொன்று, திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு ஆடோ கோழியோ வெட்டினாலோ இல்லை ஒரு ஆடோ கோழியோ சமைச்சு சாப்பிட்டாலோ அங்கே புனிதம் கெடும்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் போட்ட அம்மா திடல் இதற்கு முன்னாடி மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களோட பையன் கல்யாணம் நடந்த ஒரு திடல். அந்த திடலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதே இடத்துல ஆடு கோழி எத்தனையோ வெட்டி எவ்வளோ பிரியாணி போட தான் செஞ்சாங்க. அந்த பிரியாணி போட்ட இடத்துல அதற்கப்புறமும் எத்தனையோ ஒரு பொது இடம் தானே, அது எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் கொண்டு போய் அறுபடை வீடையும் கொண்டு போய் வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்கள் புனிதம் கெடலை. அப்போ உங்கள் சமயத்துக்கு நீங்கள் சாமியை கொண்டு வந்து வீதிக்குள்ளே வச்சுக்கலாம், ஒரு ஓப்பன் கிரவுண்டில் வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ணுங்க, தப்பு இல்லை. இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களும் கந்த சஷ்டி பாட போகிறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை மட்டும் நீங்கள் பண்ணியிருந்திருக்கலாம். முருகன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கலாம், முருகனுக்கான தொன்மையான வரலாற்றுகளை நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுக்கிட்டு பவன் கல்யாண் மாதிரி ஒரு கூமுட்டை பையில கூட்டிகிட்டு வந்து அவன் அதாவது ஒரு ஆந்திராக்காரன் வந்து தமிழ்நாட்டோட மரபை, தமிழ்நாட்டோட வரலாறை, தமிழ்நாட்டோட தொன்மையான விஷயங்களை பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட உங்களுக்கு ஒரு கீழ்த்தனமான விஷயம் என்ன இருந்துட போகுது? தமிழ்நாடு என்றைக்குமே அதுவும் தொன்மை ரீதியான விஷயங்களை முன்னிறுத்தி செயல்படுற ஒரு மாநிலம். இங்கே இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சகோதரத்துவத்தோட ஒரு பண்போடு இங்கே செயல்படுறோம். இப்படி இருக்க சூழலில் நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது பிஜேபி என்ன பண்ணுது, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுது, இன்றைய அதிமுக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால் நீங்கள் என்னதான் வந்து எவ்வளோதான் குட்டிக்கரணம் அடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் வானத்துலேருந்து எத்தனை பூக்களை தொளிச்சாலும் சரி, இங்கே எது தேவை, என்ன மாதிரியான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்றது இங்கே இருக்கிற மக்களுக்கு நல்லாவே புரிய வரும். அதுவும் அண்ணாமலை போன்றவர்கள் ஒரு படித்து ஒரு ஐபிஎஸ் கிரேடில் இருந்த ஒரு மனுஷன் இன்றைக்கி ஒரு மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்கிறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கேவலமானது. மதத்தை மட்டும் முன்னிறுத்தி நீங்கள் செய்கிற அரசியல் வந்து மக்களுக்கான அரசியலாக இருக்காது, வெறும் மதங்களுக்கான அரசியலாகவும் வெறும் ஒரே ஏதோ ஒரு ஒரு கடவுள் ரீதியான அரசியலாகவே இருக்கிறான் இருக்குமே தவிர்த்து எந்த கடவுளும் வீதியில் இறங்கி வந்து போராடாது.
எந்த கடவுளும் மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்காது. உங்களை மாதிரி என்னை மாதிரி ஒரு மனுஷன்தான் வந்து நம்ம குரல் கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் கடவுளை கும்பிட வேணான்னு நான் சொல்லலை. அது ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நான் உங்களுக்கே விட்டுறேன். ஆனால் மூட நம்பிக்கையினோட மொத்த உருவமாக தமிழ்நாட்டு மக்கள் இருந்துடக்கூடாது. இன்றைக்கெல்லாம் தமிழ்நாடு எவ்வளவோ முன்னேறிக்கிட்டு இருக்குது. ஒட்டுமொத்த உலகமே ஏஐயில் அப்படி அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்க சூழலில் நீங்களும் அதற்கான வழித்தோன்றல்களாக வரணுமே தவிர்த்து இன்னமும் வந்து சும்மா அந்த ஜாதியையும் மதத்தையும் இந்த மாதிரியான விஷயங்களை தூக்கி பிடிக்க வேண்டாம் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். என்னடா மதத்தை பேசிக்கிட்டு இவன் வந்து இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறான்ற குழப்பம் அடைய வேணாம். மதம் வேற, மனிதம் வேற. என்றுமே மனிதமே நம்மை வாழ வைக்கும், மனிதமே நம்மளை ஆள வைக்கும். மதம் ஒருபோதும் நம்மளை ஆள வைக்காது. உங்களோட நம்பிக்கையை நம்பிக்கையாக வச்சுக்கோங்க. அதை வெளிக்கொணர்ந்து அதுதான் நான் அப்படின்னு நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. அதுதான் நான் நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, அதாவது உங்களுக்கு ஒன்று இருக்குது, நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஒசத்தியான ஆளுன்றதை காமிக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணும்போது ஒன்றுமே இல்லாதவனுக்கு அது வலிக்கும். அதுவும் உங்களோட பெருமையை பேசுகிறதுக்காக இன்னொருத்தவனை நீங்கள் சிறுமப்படுத்தி பேசும்போது அது ரொம்ப ரொம்ப குத்தும். அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு பெருமை இருக்குது அப்படின்னா அந்த பெருமையை விஷயம் பெருமையான விஷயங்களை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. தவறுதலாக இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்துக்குள்ளே தயவு செய்து மூழ்காதீங்க.